ஒரு ஜோக் சொல்லுவாங்கல்ல, இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் ஒருத்தன் கம்யூனிஸ்டாக இல்லைன்னா அவனுக்கு ஏதோ கோளாறு அப்படிம்பாங்க. இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறமும் ஒருத்தன் கம்யூனிஸ்டாக இருந்தானா அவனுக்கு வேறு ஏதோ கோளாறு இருப்பாங்க. அது வந்து அக்கா தமிழிசை அவர்களுக்கும் அக்கா திலகபாமா அவர்களுக்கும் ஒரு ஒற்றுமை பார்க்குறேன். நல்லா வந்து கொஞ்சமாக அறிவு இருக்கு அவனுக்கு, மண்டையில் மசாலாவே இல்லை அப்படிங்கிற சிரிச்சுட்டே சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்க்கறதுக்கு வந்து பயங்கரமா திட்டுற மாதிரி இருக்கும், அதை கூட சிரிச்சுக்கிட்டே தான் சொல்லுவாங்க, கொஞ்சம் கூட அறிவு இல்லை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு என்ன சிரிச்சமோ அது இலவசம் என்பது நத்திங் பட் ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு கட்சி வந்து இலவசங்களை அறிவிச்சது, இன்னொரு கட்சி வந்து நாங்கள் இலவசங்களை ஒழிப்போம், இலவசங்கிற வார்த்தையை ஒழிப்போம், அப்புறம் எப்படிங்க செய்வீங்கன்னா விலையில்லா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம் அப்படின்னாங்க. இலவசத்துக்கு பேர் எப்படி கொண்டு வந்தாங்க, இது வந்து இலவச திட்டம், அது வந்து விலையில்லா திட்டம் அப்படின்னு என்னங்க பண்ணுவீங்க, நாங்க இது வந்து இலவசமா கொடுக்கலங்க, விலையில்லாம கொடுக்குறோம். என்ன கண்டுபிடிப்படா சாமி. எங்க ஊருக்கு பக்கத்துல மம்சாபுரம்னு ஒரு இடம், அந்த மம்சாபுரத்துல ஒரு கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல ஒரு காமராஜர் சிலை. அந்த காமராஜருடைய சிலை வந்து ரொம்ப க்ஷீணித்து போயிருக்கு, ரொம்ப சுமாரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த சிலையை புனரமைச்சு ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்றாங்க. ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதே இடத்துல அதே பள்ளிக்கூடத்துல அதே காமராஜர்ல திரும்ப வைக்கிறாங்க. அனுமதி கிடைக்கல. இது வந்து இப்ப நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, if I'm not wrong. அது பக்கத்துலேயே வந்து இன்னொரு சிலையும் சேர்த்து வச்சிருந்தாங்கன்னா அனுமதி கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைங்கிறனால அது அனுமதி கிடைக்காம போயிருச்சுன்னு நினைக்கிறேன். சாத்தூர்ல பட்டாசு ஆலை விபத்துல வந்து இருபத்தி ஏழு பேர் இறக்குறாங்க. அதுவும் எங்க மாவட்டத்தை சேர்ந்தது. இருபத்தி ஏழு பேர் ஒன்னுல ரெண்டுல ஒரே விபத்துல இருபத்தி ஏழு பேர் வந்து இறக்குறாங்க. அது இறந்தவர்களுக்கு மூணு லட்ச ரூபா. அது வந்து அவன் பாவம் தொழில் பண்ணி வேலை பார்க்கும்போது செத்து போயிட்டான், அதனால மூணு லட்ச ரூபா தான். குடிச்சு போய் செத்து போயிட்டாலும் பத்து லட்ச ரூபா கொடுத்துருப்போம். அக்கா தமிழிசை அவர்கள் வந்து பாஜகவுடைய மாநில தலைவரான போது செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதிமுக பொதுச்செயலாளர் வாழ்த்து செய்தி அனுப்புனாங்க. அவங்களுக்கு தெரியும் அன்னைக்கு வந்து கூட்டணி கிடையாது. அவங்க வந்து ஆனா வந்து ஏன் வாழ்த்து செய்தினா, ஒரு பெண் வந்து ஒரு இவ்வளவு பெரிய உயரத்துக்கு அடையிறதுங்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிற பார்த்திருப்போம். நம்ம ஊர்ல உடனே வந்து பெண்களை எவ்வளவு இழித்தும் பழித்தும் பேசுவாங்கிற கண்கூடா பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஆணாதிக்க சமுதாயமாகவே இருக்குது. எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். அதுக்கான காரணம், சில அங்கீகாரங்கள் கேட்டாலும் கிடைக்காது, சில அங்கீகாரங்கள் கேட்காமலே கிடைக்கும், சில அங்கீகாரங்கள் அதிர்ஷ்டத்தினால் கிடைக்கும். எனக்கு இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சதாகவே நான் பார்க்கிறேன். எங்களுடைய அண்ணன் மூத்தவர் முன்னோடி திரு மாலன் அவர்களோடு சேர்ந்து ஒரு மேடையை பகிர்தல் அப்படிங்கிறது ஒரு பெரிய அங்கீகாரமாக நான் வந்து பார்க்குறேன். அவருக்கு மூத்த பத்திரிகையாளர் போட்டு ரங்கராஜ் பாண்டேக்கு மூத்த பத்திரிகையாளர் போடுற மாதிரி ஒரு அநீதி அவருக்கு வேறு நடக்க முடியாது. ஆனால் பரவாயில்ல, அவருக்கு நிறைய அநீதி நடந்திருக்கு. அதில் இது ஒரு அநீதி. அது மூத்த பத்திரிகையாளர்னா உண்மையிலேயே மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் தான். அது வந்து முதிர்வின் காரணமாக அல்ல, முதிர்ச்சியின் காரணமாக, அவருடைய அனுபவத்தின் காரணமாக, எழுத்தின் காரணமாக. அவருடைய பதினாறு வயதுலேருந்து எழுதிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா அப்போல்லாம் நான் பிறக்கவே இல்லை. அது வந்து அந்த மாதிரி அவ்வளோ பெரிய, நாங்கள் வந்து நிறைய பார்த்து பார்த்து வியந்த எழுத்தாளர். இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, அவர் வந்து அக்காவுடைய ஆச்சரியங்களை சொல்லிட்டு இருந்தார். எங்களுக்கு வந்து பெரிய ஆச்சரியம் திரு மாலன் சார். அவர் வந்து ஒரு படைப்பாளியாகவும் ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு அரசியல்லையும் மூணுலேயுமே கோலோச்சினவர். அது வந்து நான் ஒரு எல்லா இள வயது வாலிபர்களை போல் ஒரு படைப்பாளி ஆகணும்னு தான் பைத்தியமாக தெரிஞ்சேன். ஒரு ஜோக் சொல்லுவாங்கள்ல, இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் ஒருத்தன் கம்யூனிஸ்டாக இல்லைன்னா அவனுக்கு ஏதோ கோளாறு அப்படிம்பாங்க. இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறமும் ஒருத்தன் கம்யூனிஸ்டாக இருந்தானா அவனுக்கு வேறு ஏதோ கோளாறு இருப்பாங்க.
அதை மாதிரி சின்ன வயசில் வந்து எப்படியாவது பெரிய படைப்பாளி ஆகணும் அப்படின்னு எல்லாம் கிறுக்கல்கள், பாத்ரூம் கிறுக்கல்கள் எல்லாம் கவிதைகளாக நினச்சிட்டு கிளம்புற ஒரு குரூப்பில் வந்து சோப்பு சீப்பு கண்ணாடி வந்து மாடி முன்னாடி அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஒரு பெரிய கவிதை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு காலத்தில் நம்மளும் போய் அது ஒரு பாரதி வந்து எல்லாருக்கும் ஒரு துணிச்சல் கொடுத்த ஒரு மனிதன் இல்லையா? அவர் வந்து அந்த புது கவிதையாகவே வந்து மரபு கவிதையை கொடுக்க முடியும், மரபு தாராமல் ஒரு புது கவிதையில் கொடுக்க முடியும், வசன கவிதையில் கொடுக்க முடியும்னு எல்லாருக்கும் ஒரு துணிச்சல் கொடுத்தோம். அதனால் வந்து நம்மளும் வந்து பாரதிகளுடைய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தாசர்களில் ஒரு தாசனாக கிளம்பி நம்மளும் வந்து கிளக்கிட்டு இருந்தபோது அப்புறம் நம்ம படைக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து தினமலரில் கெரியர் ஸ்டார்ட் பண்ண பிறகு நானே எனக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அந்த மாதிரி வந்து லாரி மோதி வாலிபர் பலி அப்படின்னு பத்திரிகையாளர் பாண்டே உருவான பிறகு படைப்பாளி பாண்டே காணாமல் போயிட்டார் அப்படின்னு. அது ஏதோ பெரிய படைப்பாளி பாண்டே ஒருத்தர் இருந்த மாதிரி நானாக அப்படி நினச்சிக்கிட்டது. அப்புறம் வந்து அண்ணன் தான் வந்து அதில் ஒரு படைப்பு இலக்கியத்துலேயும் வந்து அசராமல், அந்த மாதிரி இப்போ ஊடக உலகத்துலேயும் வந்து அசராமல், அப்புறம் அரசியல் மேடைகளையும் ரொம்ப நிதானமாக வைகோ எவ்வளோ பேர் கண்டிஷன் போடுவார், அவருக்கே கண்டிஷன் போட்டவர்னா சாதாரண ஆளான்னு யோசிச்சு பாருங்க. நீங்கள் வந்து அவரை கடைசியில் அவர் கோஷம் போடக்கூடாமலே ஆக்கி விட்டீங்க அப்படின்னு, அவர் கோ வரும்போது கோஷம் போடக்கூடாது, கொடி கட்டக்கூடாதுன்னு இப்போ வந்து கொடி கட்டாமல் கோஷம் போடாமல் தான் இருக்கிறார் அண்ணன். நம்ம வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலைமை கொண்டு போய் வச்சுட்டீங்க. அவருடைய மேடையில் நானும் உட்கார்றேங்கிற ஒரு பெரும் கௌரவம். அண்ணன் வந்து வெறும் புஸ்தகத்துடைய விமர்சனமாக மட்டும் இல்லாமல் படிக்க வைக்கிறதுக்கான தூண்டுகோலையும் வச்சிட்டார். கடைசி வரியில் வந்து அவர் வந்து எல்லாரும் இந்த புஸ்தகத்தை வாங்கி படிங்கன்னு சொன்னார். அது வந்து வாங்கி படிங்கிற வாசகம் இல்லை, அதற்கு முன்னாடியே அதை படிக்கிறதுக்கான தேவை இருக்குங்கிறத ரொம்ப அற்புதமாக சொன்னார். ஒன்று, பாஜக பற்றிய விமர்சனமே இருக்குது அப்படின்னார். ரைட்டு அப்படின்னு கட்டாயமாக எல்லாருமே பார்த்துருவாங்க. அப்புறம் ஜாதி சங்கங்கள் பற்றிய விமர்சனம், ரைட்டு சோழி முடிஞ்சு வச்சுரா அப்படின்ட்டு அதை வந்து கட்டாயமாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தோழர்களும் வந்து பாஜக தோழர்களும் கட்டாயம் பார்த்துருவாங்க அப்படிங்கிறக்கா சேல்ஸுக்கான ஏற்பாடு அண்ணன் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னார். எடுத்து அதை அழகாக கொண்டு வந்துட்டார். அம அண்ணன் வந்து ஒரு கவலை வேறப்பட்டார் பேசும்போது, இந்த அமைச்சர்களுடைய துறைகள்னால என்ன பலன் அப்படின்னு. ஏதோ செய்தித்துறை அமைச்சருக்கு என்ன பலன் அப்படின்னு யோசிச்ச மாதிரி, எந்த துறை அமைச்சரால தான் யாருக்கு பலன்? எல்லா துறை அமைச்சராலும் அவர்களுக்கு தான் பலன். அது வந்து நீர்வளத்துறை அமைச்சர் இருந்தேன்னா, பொதுப்பணித்துறை அமைச்சர் இருந்தால், கல்வி அமைச்சர் என்னன்னா அவருக்கு எத்தனை கல்வி இவ்வளோ கோடி பட்ஜெட்டா, அப்போ இவ்வளோ டென் பத்து பர்சன்ட் போட்டால் கூட இவ்வளோ வருதேப்பா அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதானே தவிர இதில் மக்களுக்கு ஏதாவது பலன் இருக்க போதா? எல்லா துறை அமைச்சர்களாலும் பலன் வந்து அந்த துறை அமைச்சர்களுக்கு தானே தவிர மக்களுக்கு இல்லைங்கிறத நம்ம கண்கூட பார்க்குறோம். அவர் சொன்னது போல் உதாரணங்களாக மேற்கோள் காட்டக்கூடிய கூட நீங்கள் வந்து பொன்னம்மாள்கிட்டயோ காமராஜர்கிட்டயோ தான் நீங்கள் போக வேண்டியிருக்கே தவிர இன்றைக்கி சொல்ல முடியல. அது அண்ணன் மேலே தப்பு இல்லை, காங்கிரஸ்காரங்களே காமராஜ் ஆட்சி தான் சொல்லுவாங்களே தவிர அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் ஆட்சி கொண்டு வருவோம், அண்ணன் செல்வ பெருந்தகை ஆட்சி கொண்டு வருவோம் யாரோ சொல்கிறாங்களா? சொல்ல மாட்டேன்ட்டாங்கன்னா அவங்களாலேயே முடியாத ஒரு பெரிய ஒரு சிக்கல் தான் இருக்குது. ஏன்னா அது அவங்களுக்கு தெரியும், அது காமராஜருக்கு முன்னாடி பின்னாடி கூட சொல்ல முடியாதுங்கிற மாதிரி இதெல்லாம் நல்லாட்சிங்கிறது கடந்த காலம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு, எதிர்காலம் இல்லைங்கிற மாதிரி போச்சு. அண்ணன் வந்து ரொம்ப உண்மையான திறனாய்வான ஒரு உரையை வந்து கொடுத்தாங்க. அக்கா திலகபாமா வந்து எப்படி அண்ணனுக்கு வந்து இவங்களை வந்து முழுக்க முழுக்க ஒரு இலக்கியவாதியாக தெரியுமோ, எனக்கு வந்து அக்கா திலகபாமா முழுக்க முழுக்க அரசியல்வாதியாக மட்டும் தான் தெரியும். எனக்கு எனக்கு இலக்கியமே தெரியாது. அப்போ இலக்கியவாதி எப்படி தெரியும் எனக்கு? நம்ம அந்த பக்கமே போனது கிடையாது. நம்ம யாராவது இலக்கியவாதிகள் வந்தாங்கன்னா காலை விழுந்து கும்பிட்டு நமக்கு அந்த பக்கம் வர கிடையாது, இப்படிக்கா ஓடி போயிருது நம்ம. பட் இந்த மாதிரி சில சந்தர்ப்பங்கள் வந்துடும் பார்த்துக்கங்களேன். அப்போ வந்து திலகபாமா அக்கா வந்து இன்னொரு பெரிய ஆச்சரியம் வந்து அவர்களுடைய தீவிர இலக்கியங்கள்ல இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு பங்களிச்சிருக்காங்கிறது எங்களுக்கு பெரிய ஆச்சரியம். நாங்கெல்லாம் பார்த்த பூரா டிபேட்டில் வந்து பயங்கரமாக சண்டை போட்டு மல்லு கட்டி நிற்கிறது தான். அது வந்து அக்கா தமிழிசை அவர்களுக்கும் அக்கா திலகபாமா அவர்களுக்கும் ஒரு ஒற்றுமை பார்க்குறேன். நல்லா வந்து கொஞ்சமாக அறிவு இருக்குது அவனுக்கு, மண்டையில் மசாலாவே இல்லை அப்படிங்கிற சிரிச்சுட்டே சொல்லுவாங்க. நம்ம வந்து பார்க்குறதுக்கு வந்து பயங்கரமாக திட்டுற மாதிரி இருக்கும், அதை கூட சிரிச்சுக்கிட்டே தான் சொல்லுவாங்க, கொஞ்சம் கூட அறிவு இல்லை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு என்ன சிரிச்ச முகம் அது வந்து. ஆனால் நல்லா கடுமையாக வந்து ஃபைட் பண்ணுவாங்க, விடவே மாட்டாங்க, விட்டு கொடுக்காத ஒரு தன்மை. எங்களுக்கு வந்து அரசியல்வாதி திலகபாமா மட்டும்தான் தெரியும். ரொம்ப சிறப்பான விஷயங்களை செஞ்சுருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ரைட் டிசிஷனை சரியான நேரத்தில் எடுத்திருக்கு. அக்காவும் ரைட் டிசிஷனை சரியான நேரத்தில் எடுத்திருக்கிறாங்க. அதை நம்ம கண் கூட பார்க்குறோம். நம்ம வந்து எந்த நேரத்தில் எந்த முடிவு எடுக்கணுங்க ரொம்ப டஃப்பான டிசிஷன். அது வந்து அண்ணன் வந்து அரசியலே பேசாமல் அவரை மீறி ஒரு அரசியல் பேசினார். அப்போ நான் தான் எடுத்து விட்டானே பாலிடிக்ஸ்னே அப்படின்னு சொல்லி அப்போ இருந்துட்டு போட்டு விடு, எவ்வளவோ பார்த்தாச்சு. அதை இதை பார்த்து அந்த மூத்தவர்கள் எப்படி வந்து இளைய தலைமுறைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கண்கூடாக பார்த்தோம். அந்த மாதிரியான டஃப் டிசிஷன் வந்து ரொம்ப சிக்கல் தான். அது வந்து அக்கா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுத்தாங்க. பட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து அந்த புஸ்தகத்தை சமர்ப்பிக்கும் போது பெரியவருக்கும் சின்னவருக்கும் சேர்த்தே சமர்ப்பணம் பண்ணிட்டாங்க. அது வந்து எந்த பிரச்சனையும் வரும்போது அப்போ வந்து அந்த பஞ்சாயத்து இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. அதாவது ஆனால் அந்த புஸ்தகம் யாருக்குன்னா எனக்கு வந்து வழிகாட்டியாக இருந்த தலைவருக்கு, மருத்துவர் மூத்த ஐயா அவர்களுக்கும், அதே மாதிரி சின்ன மருத்துவர் ராம அன்புமணி அவர்களுக்கும் சேர்ந்து கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய அரசியல்வாதிகளுக்காக உரிய ஒரு கெட்டிக்காரத்தனம் பார்க்குறேன் நான். இந்த புத்தகம் வந்து எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. என்னென்னா இது வந்து இது என்ன புத்தகம்னு எனக்கு ஒரு ஒரு பிடிபடுறதுக்கு கொஞ்சம் நேரமாச்சு. நானும் புரட்டி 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 பார்த்தேன். அக்கா கேட்டாங்க, அந்த புத்தகத்தை படிச்சிங்களா முதல்ல ஃபுல்லாக அப்படின்னு கேட்டாங்க. தம்பி வேறு மானத்தை வாங்கி விட்டாரு, புத்தகங்களே படிக்காமல் அரி அணிந்துரை சொல்றதுக்கு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி, ஆஹா நம்மளை பற்றி யாரோ சொல்லிட்டாங்க போல தெரியுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து அக்கா கேட்டாங்க, அந்த மாதிரி நீங்கள் புக்கு புக்கை படிச்சிங்களா அப்படின்னு. நான் சொன்னேன், படிக்க வேண்டிய விதமாக நான் படிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் வந்து அதுக்கு சில ட்ரிக் இருக்குது, நான் அப்புறம் நம்ம தனியாக யாராவது கேட்டிங்கன்னா சொல்கிறேன். நான் வந்து டேனியலுக்கு சொல்லியிருப்பேன் வகுப்பில். அது மாதிரி வந்து அதில் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் இருந்துச்சு. அது வந்து டைரி மாதிரி இருக்குது. எனக்கு வந்து இது வந்து முகநூல் படைப்புகளுடைய தொகுப்பு மாதிரி இருக்குது, கட்டுரை தொகுப்பு மாதிரி இருக்குது, அறிக்கை தொகுப்பு மாதிரி இருக்குன்னு எல்லாமே இருக்குது. அது ஃபுல்லாக நம்ம வந்து படிக்கும்போது வந்து ஒரு அவங்களுடைய அறிக்கையில் கொடுத்துருக்குறாங்க, அவங்களுடைய ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸை கொடுத்துருக்குறாங்க, அவங்களுடைய கருத்தை வெளிப்படுத்திருக்கிறாங்க, என்றைக்கோ ஒரு எழுதின ஒரு கட்டுரை எழுதுறாங்க. அப்போ என்ன இருக்குன்னு பார்க்கும்போது நமக்கு வந்து முழுக்க படிக்க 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 எனக்கு ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் ஒன்று பிடிபட்டுச்சு. படிக்க படிக்க எனக்கு ஒரு பிடிபட்ட விஷயம் வந்து இது வந்து நெஞ்சுக்கு நீதி கலைஞருடைய புத்தகம் மாதிரி இருக்குது, இது வந்து தினத்தந்தி மாதிரி இருக்குன்னு எனக்கு ரெண்டு எண்ணங்கள் தோணுச்சு. ஒன்று என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து வேறு வேறு ஊடகங்களில் இருந்தாலும் வந்து தினத்தந்தியை வந்து ஒரு ரெஃபரன்ஸுக்கு வச்சுப்போம். நாங்கள் வேறு ஊடகங்கள் இருந்தால் கூட நம்ம அந்த வரலாறுலாம் பின்னாடி என்ன நடந்துச்சுலான்னு பார்க்கும்போது தினத்தந்தியில் தான் மிஸ் ஆகாமல் நியூஸ் இருக்கும். நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் போட்டுருவாங்க. மற்ற எல்லா ஊடகங்களையுமே வந்து சில ஒரு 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 பக்கத்தை சில சேர்ப்பாங்க, சில சேர்க்க மாட்டாங்க. தினத்தந்தி ஊடகத்தில் எல்லாத்தையுமே எடுத்து போட்டுருவாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஹிஸ்டரியில் ஹிஸ்டாரிக்கலாக நம்ம வந்து குரோனாலஜிக்கலாக எடுக்கும்போது இந்த சம்பவம் நடந்துச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்கு நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணி பார்க்கறதுக்கு பேக் டேட்டில் பார்த்தா இருக்கும். அதை மாதிரி வந்து அக்காவுடைய புத்தகத்தில் நமக்கு வந்து அவர்களுடைய கருத்து ஒரு பக்கம் இருக்கட்டும், அன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிற ஒரு வரலாற்று பதிவு நமக்கு வந்து ரொம்ப முக்கியமாக கிடைக்குது. அதுலேயே ஒரு நாலஞ்சு பதிவுகள் நான் எடுத்தேன், ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியதாக இருந்துச்சு. நான் ஆக்சுவலாக நான் மறந்துட்டேன். நம்ம வந்து காலப்போக்கில் வேற வேறு நம்ம ஆட்சிகள் அரசியல்வாதிகள் இருக்கும்போது நமக்கு பிரச்சனைக்கு பஞ்சம் இல்லை, நம்ம பழைய பிரச்சனை தான் பேசணுங்கிற அவசியம் இல்லை. மறுநாள் காலைல புது பிரச்சனை அவங்களே கொடுத்துருவாங்க. அதனால நமக்கு வந்து பழசை தேடி நமக்கு வந்து எப்படா பிரச்சனை, அப்போ இதை திருப்பி ரீகால் பண்ணி இந்த புத்தகத்தை படிக்கும் போது தான், ஓ ஆமா இல்லை இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சுங்கிற அப்படிங்கிற பல பழைய விஷயங்களே ஞாபகம் வந்துச்சு. அப்படி வந்து ஒரு ரீகால் பண்ணக்கூடிய அளவில் ஒரு தினத்தந்தி பேப்பர் மாதிரி இருந்துச்சு பார்க்குறோம். அப்புறம் வந்து கட்டாயமாக ஒரு நெஞ்சுக்கு நீதி மாதிரி இருந்துச்சு. கலைஞருடைய வரலாறு அது அது அவருடைய நெஞ்சுக்கு தான் நீதி, அதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. இருந்தாலும் கூட அதில் வந்து ஒரு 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 நியாயம் இருக்கும். நமக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கு டைமென்ஷன் மாறினாலும் அதில் வந்து ஒரு ஃபேக்ட் இருக்கும்ல. நீங்கள் வந்து அதை வந்து அவர்களுடைய பார்வை மாறி இருக்கும் நமக்கு வந்து. ஆனால் வந்து சம்பவம் ஒன்று ஒன்றா உண்மையாக இருக்கும்ல. அதற்கு பிறகு நமக்கு வந்து ரெண்டு பக்கம் தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும். அதுபோல் வந்து இந்த சம்பவங்களுடைய ஒரு பகுதி ஒரு சார்பு என்னவா இருந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு பார்க்கறதுக்கு அக்காவுடைய இந்த புத்தகம் ரொம்ப நிச்சயமாக உதவும். அது வந்து கிட்டத்தட்ட நானூறு பக்கம் எக்ஸாக்டாக இரநூத்தி இருபத்தி ரெண்டு அத்தியாயம் ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் முடியுது. எல்லாத்தையும் வர்றாங்க. அவங்க வந்து அணிந்துரை ஏன் இதில் இல்லை அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதுக்கு ஒரு போட்டு சின்ன ஐயாட்டியோ பெரிய ஐயாட்டியோ வாங்கியிருக்கலாமே அப்படின்னு யோசிச்சேன். அண்டு நான் இலக்கியவாதி பற்றி பேசும்போது நான் புத்தகத்தை படிக்கும்போது நினைச்சேன், புதுமை பித்தனை ரெஃபர் பண்ணக்கூடிய ஒரு அரசியல்வாதி வந்து நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம் தான். அது வந்து அது வந்து யாருன்னு கேட்டுருவாங்க. யாராவது அரசியல் தலங்களை போயிட்டு நீங்கள் புதுமை பித்தன் படிச்சிருக்கீங்களான்னா யாருங்க அது வந்து எந்த கவுன்சிலர், எந்த மாவட்டம், எந்த வட்டம் கேட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அவரை மேற்கோள் காட்டி அரசியல் கட்டுரையில் அவரை ரெஃபர் பண்ணி கொண்டு வருங்கிறது ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியமான இருக்குது. அப்போ இந்த ரெண்டு தரப்புகளுக்கு இடையில நமக்கு வந்து வரலாறு ரொம்ப முக்கியம், நோ டவுட். வரலாறு பதிவு பண்ணிட்டே இருக்கணும். அது வந்து நான் நிறையா நம்ம கேட்டிருப்போம், வரலாறு படிக்காதவர்களுக்கு வரலாறு கிடையாது, வரலாறு படிக்காதவர்கள் வரலாறு படைக்க முடியாதுங்கிற பார்க்குறோம். அப்போ வந்து இது வந்து ஒரு வரலாற்று பதிவாக நான் பார்க்குறேன். இத்தனை காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு இருபது வருஷத்தில் வந்து ஒரு இரநூத்தி இருபது இரநூத்தி இருபத்தி ரெண்டு கட்டுரைகள் அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவ்வளோ தொடர்ந்து அந்த எழுத்து வரும்போது என்னென்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அது வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். அதில் உண்மை என்ன இருக்குது, அவங்க மாற்று பார்வை என்ன இருக்குங்கிறது அவரவர்களுக்கான விஷயம். அதை வந்து அவங்கவுங்க பார்க்கிற பார்வைக்கு வரும். அந்த அந்த பார்வைக்கு தூண்டுகோலாக இந்த புத்தகம் வந்து கட்டுரைகள் இருக்குங்கிற பார்க்குறேன். இலவசத்தை எதிர்க்கக்கூடிய துணிச்சல், அது வந்து அவருடைய கட்டுரையில் வந்து அது இலவசம் என்பது நத்திங் பட் ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம பார்த்துருப்போம், இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி போல மக்களுக்கான பிரச்சனைகளை ஆழமாக குரல் கொடுக்கக்கூடிய கட்சி இன்னொரு கட்சி பார்க்க முடியாது. நான் வந்து பல மேடைகளில் சொல்லியிருக்கேன். அது வந்து இடதுசாரி கட்சிகள் பார்வை இருந்தாலும் அவருடைய குரல் ரொம்ப பலவீனமானதாக இருக்கும். ஆனால் மருத்துவர் ஐயாவோ சின்ன ஐயாவோ அந்த குரலை ரொம்ப வலுவாக எடுத்து வச்சிருக்கிறாங்க. மது ஒழிப்பு பிரச்சனை அண்ணன் மாலன் குறிப்பிட்டது போல அதில் வந்து ரொம்ப தீவிரமாக திடமாக உண்மையிலேயே சீரியஸாக இருக்கக்கூடிய கட்சி வந்து பாமக. நம்ம வந்து மதுவை ஒழிப்போம்னு தேர்தல் வாக்குறுதி கொடுக்காத கட்சியே கிடையாது. அது எல்லா கட்சியுமே கொடுத்துருப்பாங்க. எல்லா கட்சியுமே ரெண்டு மூணு ஆலைகள் இருக்கும், அவங்கவுங்க ஆட்கள் வச்சிருப்பாங்க. அதை தாண்டி அவங்களே சேர்த்து கொடுத்துருவாங்க. நம்ம ஒரு ட்ரெண்டு தானே பிடிச்சோம். என்னங்க நீங்கள் சொன்னீங்கன்னு கேட்டால் அது போன எலெக்ஷனுக்கு இந்த எலெக்ஷனுக்கு இல்லைன்னு வேறு சொல்றாங்க. இவ்வளோ தெளிவாக வந்து சொல்றாங்க. நாங்கள் சொன்னது போன எலெக்ஷன் பாஸ், இந்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் சொல்ல போன எலெக்ஷன் நாங்கள் சொன்னோம், எங்களை தோக்கடிச்சிங்க, அடுத்த எலெக்ஷன் நாங்கள் சொல்லலை, நீங்கள் ஜெயிக்க வச்சிங்க பார்த்தீங்களா அப்படின்றாங்க. இந்த மாதிரி போய் வந்து நிற்கிறது. ஆனால் வந்து மருத்துவரையா அவர்களும் சரி, ஒரு சின்னவரும் சரி, இது ரொம்ப புகையிலையோட எதிர்ப்பில் வந்து பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிகரெட் அட்டையில் அந்த பெரிய அளவில் படம் போடணுங்கிறதுல வந்து ரொம்ப உறுதியாக இருந்தார். எவ்வளோ பெரிய லாபி, அது வந்து எவ்வளோ கோடிகள் புழங்குகிற இடம், அதை தாண்டி ரொம்ப உறுதியாக இருந்தார்.
மருத்துவர் ஏன் மதம் அந்த மாதிரி சீரியஸான விஷயங்கள்ல வந்து ரொம்ப பெரிய ரோல் பண்ணியிருக்காங்க அந்த கட்சி. அந்த கட்சியில் இருக்கிறது அதனால தான் வந்து இவங்க வந்து நம்ம வேறு ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தால் இது நமக்கு ரொம்ப பொருத்தமான கட்சியாக இருக்குங்கிறதுனாங்க. அவங்க வந்து இலவசத்தை பற்றி ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணி அந்த இலவசம் என்பது நத்திங் பட் சீட்டிங் அப்படின்றாங்க, ஏமாற்று வேலை தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்தா ஒரு கட்சி வந்து இலவசங்களை அறிவிச்சது, இன்னொரு கட்சி வந்து நாங்கள் இலவசங்களை ஒழிப்போம், இலவசங்கிற வார்த்தையை ஒழிப்போம், அப்புறம் எப்படிங்க செய்வீங்கன்னா விலையில்லா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம் அப்படின்னாங்க. அது இலவசத்துக்கு பேர் எப்படி கொண்டு வந்தாங்க, இது வந்து இலவச திட்டம், அது வந்து விலையில்லா திட்டம் அப்படின்னு என்னங்க பண்ணுவீங்க, நாங்கள் இது வந்து இலவசமாக கொடுக்கலங்க, விலையில்லாமல் கொடுக்குறோம். என்ன கண்டுபிடிப்புடா சாமி, நமக்கு வந்து அந்த கண்டுபிடிப்புகள் வந்து அரசியல்வாதிகிட்ட தான் கற்றுக்கணும். அந்த இட சந்தர்ப்பங்களில் அந்த கூட்டத்தில் இருந்து அவர்களில் ஒரு அரசியல்வாதிகள் ஒருத்தராக இருந்துட்டு அக்கா வந்து அது வந்து ஒரு கட்டுரையில் ரொம்ப தெளிவாக இலவசங்கள் வந்து ஏமாற்று வேலை அப்படிங்கிற பதிவு பண்ணுறாங்க. அவங்க வந்து அண்ணன் சொன்னது போல் அந்த புதிய கல்விக் கொள்கையை விமர்சிக்கிறாங்க. அதில் வந்து நிறைய பேருக்கு புரிதல் இல்லை. அண்ணன் ரொம்ப சரியாக முழுமையாக சொல்லிட்டாரு. அண்ணன் சொன்ன அதே வாதங்களை தான் நான் போராடும் பூரா வச்சுட்டு இருக்கேன். ஆனாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி அக்காவும் சரி தேசியத்தை வந்து எதிர்க்காத ஒருத்தவங்களா இருக்கிறாங்கிறது ரொம்ப ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயம். அவங்களே வந்து வலிமையான இந்தியா வேணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நிறைய விஷயங்களை நம்ம வந்து பட்ஜெட் பற்றின கட்டுரைகளில் சொல்லும்போது சொல்கிறாங்க. பட்ஜெட்டில் என்னென்னலாம் இருக்கணும், தேர்தல் அறிக்கையில் என்னென்ன இருக்கும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பற்றி தேர்தலை பற்றி பேசும்போது அவர்கள் வந்து வலிமையான இந்தியாங்கிறது இருக்கணுங்கிறது சொல்கிறாங்க. அது ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து இந்தியாங்கிறது ஒரு நாடா, இந்தியாங்கிறது வெள்ளைக்காரன் கொண்டு வந்தது, அதற்கு முன்னாடி இந்தியாங்கிற ஒரு நாடே இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொன்னால் உண்மையாயிருங்கிற மாதிரி கிளம்பி ஒரு பெரிய அரசியல் தத்துவங்கள் வந்து கிளம்பிட்டு இருக்கும்போது அக்கா போன்றவர்கள் வந்து அது வலிமையான இந்தியாவுக்கான குரலையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். அண்டு இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், நம்ம நடப்பதே காமராஜர் ஆட்சி தான் அப்படிங்கிற போய் நிற்கிறாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து அக்காவுடைய புத்தகத்தை பார்க்கும்போது நம்மளால் ரீகால் பண்ண முடியுது. எங்கள் ஊருக்கு பக்கத்தில் மம்சாபுரம்னு ஒரு இடம், அந்த மம்சாபுரத்தில் ஒரு கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் ஒரு காமராஜர் சிலை. அந்த காமராஜருடைய சிலை வந்து ரொம்ப க்ஷீணித்து போயிருக்கு, ரொம்ப சுமாராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த சிலையை புனரமைச்சு ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதே இடத்துல அதே பள்ளிக்கூடத்தில் அதே காமராஜரில் திரும்ப வைக்கிறாங்க. அனுமதி கிடைக்கல. ஜஸ்ட் இமேஜின், கற்பனை பண்ணி பாருங்க. ஏற்கனவே இருந்த காமராஜர் சிலை அதை புனரமைத்து அதே பள்ளிக்கூடத்தில் வைக்கணும், இல்லை அதெல்லாம் பெர்மிஷன் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து இப்போ நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, if I'm not wrong. அப்படி வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் அது வந்து நமக்கு ஞாபகத்தில் இல்லை, யாரும் சொல்ல மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அது கூட்டணி என்னாச்சு, இதெல்லாம் நமக்கு என்னென்னா இந்த புத்தகம் நமக்கு அதெல்லாம் ரீகால் பண்ணுறதுக்கு உதவுது. ஆமாம்ல அப்படி நடந்துச்சு, எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்கள் ஊர் பக்கத்தில் மம்சாபுரம் அப்படிங்கிறது. ஆனால் அது மறந்து போச்சு ஆக்சுவலாக மனசுக்குள்ள. அது வந்து இப்போ வந்து திரும்பி எடுத்துக்கொண்டு வரும்போது ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்குது. சவுந்தரபாண்டியனாருக்கு ஒரு சிலை வைக்கணும் பார்க்குறேன், எல்லாத்தையுமே ஒரு அரசியல் கொண்டு வரணும் அப்படி பார்த்துங்களேன். அது பக்கத்துலேயே வந்து இன்னொரு சிலையும் சேர்த்து வச்சிருந்தாங்கன்னா அனுமதி கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைங்கிறனால அது அனுமதி கிடைக்காம போச்சுன்னு நினைக்கிறேன். பட் அது மறக்கக்கூடாத ஒன்று சொல்ல இருக்குது. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் அக்காவுடைய புத்தகத்தை படிக்கும்போது ஞாபகம் வந்துச்சு. சாத்தூரில் பட்டாசு ஆலை விபத்தில் வந்து இருபத்தேழு பேர் இறக்குறாங்க. அதுவும் எங்கள் மாவட்டத்தை சேர்ந்தது. இருபத்தி ஏழு பேர், ஒன்றில் ரெண்டில் ஒரே விபத்தில் இருபத்தி ஏழு பேர் வந்து இறக்கு இறக்குறாங்க. அது இறந்தவர்களுக்கு மூணு லட்ச ரூபா. அது வந்து அவன் பாவம் தொழில் பண்ணி வேலை பார்க்கும்போது செத்து போயிட்டான், அதனால மூணு லட்ச ரூபா தான். குளிச்சு போய் செத்து போயிட்டாலும் பத்து லட்ச ரூபா கொடுத்துருப்போம்.
குடிக்காம வந்து வந்து வேலை பார்க்கும்போது செத்து போயிட்டா மூணு லட்ச ரூபா தான். ஸோ வந்து இருபத்தி ஏழு பேர் இறந்துருக்காங்க. அவர்களுக்கு மூணு லட்ச ரூபா தான் அரசாங்கம் கொடுத்துருக்கு. அதை வந்து பசுமை தீர்ப்பாயம் உள்ள என்ட்ரி ஆகுது. பசுமை தீர்ப்பாயம் உள்ள என்ட்ரி ஆகி பத்து லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லு. பசுமை தீர்ப்பாயத்தோட உத்தரவை தமிழக அரசு எதிர்த்து அப்பீல் போகுது. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதாவது பட்டாசு ஆலையில தொழிலாளர்கள் தொழிலாளர் உங்களுக்கு தெரியும், நீங்க சிவகாசி மக்கள் நிறைய நீங்க இருக்கிறீங்க, நம்ம இந்த ஏரியா நம்ம பகுதி மக்கள் அங்கே இருக்கீங்க, தென் மாவட்டத்தை சேர்ந்த மக்கள். அங்கே வந்து இந்த பட்டாசு ஆலைகள் வந்து ஏழைகள், அதாவது குடும்பம் கூட்டியை பார்த்துட்டு வேற வழி இல்லாமல் வேற வாய்ப்பு இல்லாமல் கணவன் மனைவி ரெண்டு பேருமா உட்காந்துட்டு அதை விடிய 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 உடம்பெல்லாம் மருந்தடிச்சு உட்காந்து பண்ணியிருப்பாங்க. அப்படி வந்து விபத்துகள்ங்கிறது ஆண்டுதோறும் மாதந்தோறும் நடக்கக்கூடிய விஷயமாயிருச்சு. இந்த விபத்து அக்கா குறிப்பிட்டிருக்கக்கூடிய புத்தகத்தில் குறிப்பிடக்கூடிய அந்த விபத்துங்கிறது ஒரு மேஜர் விபத்துகள். அதுவே நிறைய நடந்திருக்கு, இருபது முப்பது நிறைய நடந்திருக்கு. அதில் வந்து ஒரு விபத்து குறிப்பிட்டாங்க இருபத்தேழு பேர். அப்போ அதற்கு வந்து அரசாங்கம் மூணு லட்ச ரூபா கொடுக்குது. அதை பசுமை தீர்ப்பாயம் வாலண்டியர் என்ட்ரி ஆகி பத்து லட்ச ரூபா கொடுக்குன்னு சொல்லுது. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கிறாங்க தமிழக அரசு. பத்து லட்ச ரூபா கொடுக்க முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி பண்ணிருது. அதை இல்லைங்க பத்து லட்சம் கொடுக்கணும், இன்னும் கொடுக்காம இருக்குங்கிறது அந்த கட்டுரை வந்து வெளிப்படுது. அப்ப நமக்கு வந்து இது வந்து பழசை வந்து நினைவு கூறுறதுக்கு வந்து ஆடடா ஆமா இப்படிலாம் நடந்திருக்கல அப்படிங்கிறது மேற்கோள் காட்டுறதுக்கு நினைவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதே போல வந்து இங்கே நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை. அக்கா வந்து ஒரு சம்பவத்தை மேற்கோள் காட்டுறாங்க. ஒரு தூய்மை பணியாளர் அவர் வந்து பணிபுரியும் போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்துட்டார். அப்போ வந்து வெள்ள காலங்களில் மழை காலங்களில் தண்ணீர் இருக்குது, தண்ணீரில் மின்சாரம் கடத்தப்படுது. அப்போ வந்து நம்ம வந்து கரண்ட் கட்டாகி வயர்லாம் தொங்கி அந்த போகிறதுலாம் நம்ம சகஜம் தானே. அதுக்கு வந்து நம்ம ஆட்சி கிடையாது, அரசு கிடையாது, எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. அது வெள்ளம்னு வந்துச்சுன்னா மழை வரத்தானே செய்யும், மழை வந்துச்சுன்னா வந்து வெள்ளம் வரத்தான் செய்யும், வெள்ளம் வந்துச்சுன்னா நாலு வயர் விழத்தான் செய்யும், வயர் வந்துச்சுன்னா கரண்ட் விழுதான், கரண்ட் வந்து ரெண்டு பேரும் சாகத்தான் செய்வாங்கிற அளவுக்கு சகஜமாகி போச்சு. அப்படியா அங்கே மின்சாரம் தாக்கி ரெண்டு பேர் பலியா அப்படிங்கிற தூய்மை பணியாளர்கள் நம்ம முன்கள பணியாளர்கள் நம்ம காம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க, அவர்களுக்கான நியாயம் கிடைக்க மாட்டேதுன்னு. அவர்கள் அந்த பணியை செய்யும் போது ரோட்ல அருந்து கிடந்த ஒரு மின்சாரம் விழுந்து அருந்து இறந்து போறாங்க. இது வந்து நம்ம எவ்வளவு கேர்லெஸ்ஸா ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறோம். நம்ம வந்து ஒரு அடிப்படையான ஒரு சேஃப்டி கூட நம்ம இல்லாமல் இருக்கிறோம். அவர்களுக்கு வந்து கிளவுஸ் கொடுக்கணுங்கிறது வந்து நூற்றம்பது விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அது வந்து மேண்டேட்டா சொல்லப்பட்டிருக்கு. பட் இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்காமல் இருக்குங்கிற விஷயங்கள்லாம் வந்து அக்காவோட புத்தகத்தில் நமக்கு வந்து நிறைய வருது. இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம், நல்ல விஷயம். அது வந்து இந்த புத்தகங்கள் வந்து ஒரு செய்தியாளனாகவே நான் வந்து ஒரு இலக்கிய பக்கத்துமே போகாமல், ஒரு புத்தக திறனாய்வு பக்கம் போகாமல் எனக்கு நிறைய விஷயங்களை ரீகால் பண்றதுக்கு இந்த புத்தகம் ரொம்ப அற்புதமாக உதவுது. அண்ணன் குறிப்பிட்டது போல அரசியல் அப்படிங்கிறதே ஒரு கடினமான களம். அது வந்து வெகு நிச்சயமாக ஆண்களுக்கான களமாகத்தான் இருக்குது. அதுல வந்து குழப்பமே இல்லை. அதுல வந்து மீண்டெழுந்து ஒரு பெண் வந்து எந்திரிக்கிறதுங்கிறது ஒரு பெரும் புரட்சி, அதில் சாதாரண விஷயம் இல்லை. அதனால தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அக்கா தமிழிசை அவர்கள் வந்து பாஜகவுடைய மாநில தலைவரான போது செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதிமுக பொதுச்செயலாளர் வாழ்த்து செய்தி அனுப்புனாங்க. ஜெயலலிதா அவர்களுடைய ஏடிஎம்கே லெட்டர் பேர்ல தமிழிசை தான் வாழ்த்து செய்தி. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் அன்னைக்கு வந்து கூட்டணி கிடையாது அவங்க வந்து. ஆனால் வந்து ஏன் வாழ்த்து செய்யணும், ஒரு பெண் வந்து ஒரு இவ்வளோ பெரிய உயரத்துக்கு அடையிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற பார்த்துருப்போம். நம்ம ஊரில் உடனே வந்து பெண்களை எவ்வளவு இழித்தும் பழித்தும் பேசுவாங்கிற கண்கூடா பார்த்துருக்குறோம். அப்படிப்பட்ட ஒரு ஆணாதிக்க சமுதாயமாகவே இருக்குது அரசியலுங்கிறது. ஆணாதிக்க சமுதாயம் இல்லை, அது வந்து ஆணாதிக்கத்தோட உச்சம் அப்படின்னு பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து ரொம்ப சுலபமாக உன்னாலாம் முடியாதுமா அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லுவாங்க. நம்முடைய கட்சியிலே சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய துயரங்கள்லாம் தாண்டி எந்திரிச்சு வெளியே நிற்கிறங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது வந்து அக்கா திலகபாமா வந்து கட்சியில் புரோட்டோக்காலில் மூன்றாவது பெரிய இடத்துல முக்கியமாக இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து நிற்கிறாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய வளர்ச்சிக்குரிய விஷயம், பெரிய வாழ்த்துக்குரிய விஷயம். அது வந்து அண்ணன் குறிப்பிட்டது போல நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும். ஏன்னா பொருளாளர் எல்லாரும் கொடுத்துட மாட்டாங்க. அது எம்ஜிஆர் பொருளாளர் ஆக்கும் போது அவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. அது நம்ம சம்பந்தம்லாம் பொருளாளர் ஆக்கி விட்டு அவர் கணக்கு கேட்டு விட்டார், பெரிய சிக்கலாச்சு. அப்போ வந்து ரொம்ப பெரிய நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் தான் வந்து அந்த பொருளாளர் பதவி கொடுக்க முடியும். இப்போ அந்த கட்சியில் வந்து எல்லா கட்சியிலுமே பார்த்தீங்கன்னா பொருளாளர் எப்படி சேஃப்டி வச்சிருக்கும் அந்த மாதிரி வந்து எங்கேயோ சம்பந்தம்லாம் வேற ஊரில் இருந்தால் கூட அக்கா பொருளாளர் இருக்காங்கன்னா அந்த அளவுக்கு ட்ரஸ்ட் அவங்க சம்பாதிச்சிருக்காங்க அப்படி பார்க்குறோம். அவங்க வந்து பணத்தை சம்பாதிக்காம ட்ரஸ்ட்டை சம்பாதிக்க ஒரு மிக முக்கியமான விஷயம் வந்து இன்னும் நிறைய உயரங்களை தொடரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளி எலெக்ஷனில் போட்டிட்டு இருக்கிறாங்க சட்டமன்றத்துக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் போட்டிட்டாங்க. ரெண்டு முறை வெற்றி வாய்ப்புகள் கிடைக்காம இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுவாங்கன்னு நினைக்கிறோம். நல்ல விஷயங்கள் மாம்பழம் கனிந்து வருவதற்கான நிறைய நல்ல விஷயங்கள் தெரிகின்றன. இறைவன் துணை இருக்கட்டும். இந்த புத்தகத்தை நீங்களும் நிறைய பேர் படித்து நல்லது நடக்கட்டும். இறைவன் துணை இருக்கட்டும். Thank you. இந்த அருமையான சந்தர்ப்பத்துக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.